ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹி சாந்த ரூபாய திமஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை யூடியூப் சேனலில் கேவிகே சாஸ்திரியோட அனுபவத்தை பார்க்குறோம். இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இந்த யூடியூப் சேனல் வந்துட்டுருக்கு. ஒரு நாள் டு ஒரு நாள் தான் அப்லோட் பண்ணுறோம். சமயத்தில் நான் கடைசியில் முடிக்கிறப்ப இதற்கு முந்தைய எபிசோடில் கூட நாளை நிகழ்வில் பார்க்கலாம் அப்படின்னு அது பழக்க தோஷத்தில் தப்பாக வருது. அது நேரம் காலம் இதெல்லாம் கருதி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருது. கூடிய சீக்கிரம் பலரும் கேட்கிறார். இதை வந்து தினமும் வர முடியா பண்ண முடியாத மாமான்னு பலரும் கேட்கிறார். பட் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதற்கான இதெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நேரம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. கூடிய விரைவில் வாய்ப்பு கிடைத்தால் நான் அதற்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கேவி கே சாஸ்திரி. இந்த கேவி கே சாஸ்திரிட்ட மகாபெரியவா சொல்கிற, உன்னோட அப்பா கடன் வாங்கியிருக்க, உங்கள் அப்பாவோட சொந்த ஊர் கிருஷ்ணாபுரம். இங்கே திருநெல்வேலியிலேருந்து சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் கிருஷ்ணாபுரம். அங்கே சீதாராமன் அப்படிங்கிறவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கார், ஐம்பது ரூபாய் வாங்கியிருக்கார். நீ வந்து உடனே கிருஷ்ணாபுரம் புறப்பட்டு போய் அந்த ஐம்பது ரூபாயை நீ கொடுக்கணும். அந்த ஐம்பது ரூபாயை நீ அடைச்சுட்ட அப்படின்னா உனக்கு கடனும் அடைஞ்சு போச்சு, உனக்கு ராத்திரி தூக்கமும் வரும் அப்படிங்குது. இப்போ புரியுறத கடன் ஏன் வாங்கக்கூடாதுன்னு? கடன் வாங்கினா ராத்திரி தூக்கம் வராது. கடன் அடைக்காம தான் இருப்போம். மேக்சிமம் அடைக்காமன்னா என்ன அர்த்தம்? முழுக்க அடைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருப்போம், போயிட்டே இருக்கும், கடன் போயிட்டே இருக்கும். அதைத்தான் மகாபெரியவர் சொல்றார், அப்போத்தான் உனக்கு ராத்திரி தூக்கம் வருங்கிற. கேவி கே சாஸ்திரிக்கு ராத்திரிக்கு தூக்கம் வரலங்கிறது மகாபெரியவளுக்கு எப்படி தெரியும்? அதுதான் ஞான திருஷ்டி. கேவி கே சாஸ்திரியோட அப்பா ஐம்பது ரூபாய் கடன் வாங்கியிருக்கார் கிருஷ்ணாபுரத்துல சீதாராமன் அப்படிங்கிறவற்ற. இந்த விஷயம் மகாபெரியவளுக்கு எப்படி தெரியும்? அதுதான் ஞான திருஷ்டி.
இதை சொன்ன உடனே கே வி கே சாஸ்திரி சொல்றார், சரி பெரியவா நான் உடனே போய் இந்த பணம் கொடுத்துட்றேன், ஏன்னா பெரிய உத்தரவு விட்டார், உடனே போயிட்டு வரேன் அப்படிங்கிற. புறப்பட்டு போறேன் புறப்பட்டு போறேன் திருநெல்வேலி போறேன், கிருஷ்ணாபுரம் போயிட்டேன். பெரியவா அந்த வீட்டோட எண் நம்பர் முதற்கொண்டு அந்த வீட்டோட அடையாளம் முதற்கொண்டு பெரியவா சொல்றார், அவர்கிட்ட சொல்றார் கே வி கே சாஸ்திரி கிட்ட. அதனால கிருஷ்ணாபுரத்துக்குள்ள போன உடனே அந்த வீட்டை கண்டுபிடிக்கிறதுல ஒரு சிரமம் அவருக்கு இல்லை, ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டார். அவருக்கு சிரமம் இல்லை, ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டார். அந்த வீட்டில் போய் தான் யாருங்கிறத அறிமுகப்படுத்திட்டு, எங்கள் அப்பா இதே ஊர் தான், எங்கள் அப்பா பேர் சோன்சோ எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, இந்த சீதாராமனோட பையன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்றார், எங்கள் அப்பா உங்கள் அப்பா கிட்ட ஐம்பது ரூபா கடன் வாங்கினார், அதை கொடுக்கறதுக்காக வந்தேன், இந்தாங்க அப்படிங்கிற. அவரு பார்க்கிறார், யாரு? சீதாராம் பையன். இல்லையே, அவர் சொல்றார், சீதாராம் பையன் இல்லையே, எங்கள் அப்பா உங்கள் அப்பாவுக்கு ஐம்பது ரூபா கடன் கொடுத்ததா எங்கள்கிட்டலாம் சொல்லவும் இல்லையே, தவிர எங்கள் அப்பா டைரி எழுதுகிற வழக்கம் உண்டு, அவர் டைரியிலையும் இந்த குறிப்பை எழுதி வைக்கலையே, இது போல நான் இன்னாருக்கு ஐம்பது ரூபாய் இத்தனாம் தேதி கடன் கொடுத்தேன்னு எழுதி வைக்கலையே, அதனால இதை நான் வாங்க மாட்டேன் அப்படிங்கிறது. பாருங்க எவ்வளோ நல்லவாலாம் நம்ம ஊரில் இருந்திருக்கா பாருங்க, இன்னைக்கு இருக்கா, ஆனால் அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு சொல்றார், எங்கள் அப்பா டைரியில் எழுதலை, எங்கள் அப்பா எங்கள்கிட்ட சொல்லலை, அதனால நான் அதை வாங்க முடியாதுங்கிற. இல்லை இல்லை, இது வந்து மகாபெரிவா சொல்லியிருக்கார் அப்படிங்கிற. மகாபெரிவா சொன்னார், அதனால தான் நான் வந்தேன்னு சொன்ன உடனே மகாபெரிவன்னா அவ குடும்பத்தில் இருக்கிறவெல்லாம் யோசிக்கிறார், ஓ பெரியவா சொன்னா கரெக்டாக இருக்கும், மகாபெரிவா சொன்னா கரெக்டாக இருக்கும், சரி எதுக்கு நம்ம ஒரு தர்ம சங்கடத்தை இவர்களுக்கு உருவாக்குவானே, கடனை அடைக்கிறதுக்காக வந்திருக்கார், பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த கடன் வாங்கிட்டேன், இந்த ஐம்பது ரூபா வாங்கிட்டேன். புறப்பட்டு ஊருக்கு வந்துட்டார் கே வி கே சாஸ்திரி. வளவளூருக்கு வந்துட்டு மகாபெரிவாளை தரிசனம் பண்ண போறார். பெரியவாட்ட சொல்ற, பெரியவா நான் கடனை கொடுத்துட்டேன் பெரியவா, ஐம்பது ரூபாயை கொடுத்துட்டேன் அப்படின்னு அந்த ரிப்போர்ட்லாம் அப்படியே பெரியவாட்ட அப்டேட் பண்றார். அப்போ பெரியவா சொல்ற, என்னமோ எனக்கு தோணித்துட, உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அதான் சொன்னேன், நீயும் அடைச்சிட்டு வந்துட்ட, நிம்மதியா இரு, க்ஷேமமா இரு, ராத்திரி தூக்கம் வரும் அப்படிங்கிறதுக்கே பெரியவா அப்படி சொல்றாரு. சொன்ன உடனே கே வி கே சாஸ்திரி வந்துட்டார். பாருங்க, அவருக்கு கே வி கே சாஸ்திரிக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவருக்கு தோன்றதான், ஆமா நம்ம அப்பா சொல்லியிருக்காளே ஐம்பது ரூபா கடன் வாங்கிறது. அப்பத்தான் ஞாபகம் வருதான், அப்பத்தான் ஞாபகம் வருதான். இந்த கேவி கே சாஸ்திரிக்கே அப்ப டைரி எழுதுற பழக்கம் உண்டு. இதெல்லாம் கொடுத்துட்டு வந்த பிறகு அவருக்கு ஞாபகம் வருது, ஆமா நம்ம கூட ஒரு தடவை டைரியில் எழுதுறோமே, அப்பா இது போல அவருக்கு ஐம்பது ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னதை நம்ம எழுதி வச்சோமே அப்படிங்கிறது அப்பத்தான் அவருக்கு நினைவுக்கு வருகிறது. அப்படின்னா பாருங்க, பெரியவா எந்த அளவுக்கு ஒரு நடமாடும் தெய்வமாக இருந்து கொண்டு தன்னை அண்டி வாழ்கிற தனது திருவடிகளை பற்றி கொள்கிற பக்தர்களுக்கு எப்படியெல்லாம் அந்த மகான் அனுகிரகம் வழங்கி ஆசிகள் வழங்கி அவர்களை காப்பாற்றி வருகிறார் அப்படின்னா இதான் ஒரு உதாரணம். இதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடனையும் அடைச்சிட்டு வந்தாச்சு, பெரியவா சொல்லி கொடுத்துட்டு வந்தாச்சு. அதன் பிறகு கேவி கே சாஸ்திரியோட லைஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா ராத்திரி படுத்தார் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அவருக்கு தூக்கம் வந்துடுமா. இத்தனை காலமாக பல காலமாக ராத்திரி நேரத்தில் தூக்கம் வராமல் தவித்த கேவி கே சாஸ்திரி அதன் பிறகு படுத்தாலே உறங்க ஆரம்பித்தார். இப்ப புரிகிறத? ராத்திரி நம்ம படுக்கிறதோ படுத்த உடனே தூக்கம் வர்றதுங்கிறது நம்ம கையில கிடையாது. நாம கடன் வாங்காம இருக்கோமா, நாம கவலைகள் இல்லாம இருக்கோமா, நம்ம மன அழுத்தங்கள் இல்லாம இருக்கோமா, நம்ம மற்றவர்களுக்கு துரோகம் செய்யாமல் இருக்கிறோமா, இதையெல்லாம் பொறுத்ததுதான் இரவு நேரத்தில் வரக்கூடிய தூக்கம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நாம் நல்லவனாக நற்குணங்களுடன் வாழ்ந்துவிட்டால் நமக்கு சாப்பாடு செரிமானமாகும், தூக்கம் சரியான நேரத்தில் வரும், இயற்கை உபாதைகள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும், எல்லாமே நன்றாக இருக்கும். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.